குழந்தையின்மை காரணமாக நான் பரிசோதனை செய்தபோது எனக்கு உயிரணுக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க, உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவுன்னு சொல்கிறாங்க, உயிரணுக்கள் நீந்துவதே கிடையாதுன்னு சொல்கிறாங்க, உயிரணுக்கள் வேகமாக இறந்து போகிறதுன்னு சொல்கிறாங்க, இதற்கெல்லாம் தீர்வே கிடையாதுன்னு சொல்கிறாங்களே. இந்த கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு உண்டு இல்லையா? இந்த சிரமங்களை மாற்றக்கூடிய கஷாயத்தை பற்றி வாங்க விவரமாக பார்ப்போம்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 தூண்களில் குறிப்பாக உணவு எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை நீட்டிக்க நோயற்ற வாழ்க்கைக்கு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னதான் இன்றைக்கு உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, வாழ்வியல் முறை சார்ந்த, தொற்றுக்கள் சார்ந்த, விபத்துகள் சார்ந்த, மரபணு ரீதியாக பரம்பரையாக வரக்கூடிய நோய்கள் அப்படின்றோம், கர்ம வினைகள் சார்ந்த நோய்களும் நம்மை பாதிக்கிறது அப்படின்னு வரும்போதும் இதற்கான தீர்வுகள் மருந்துகள், மாத்திரைகள், அறுவை சிகிச்சைகள், நீண்ட கால மாத்திரைகள், வாழ்நாள் முழுவதும் மாத்திரைகள்னு இருந்தாலும் கூட சில நோய்களுடைய சிரமங்களும் தீர்வு அற்று நம்முடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கி விடுமா அப்படிங்கிற பயமும் நம்மை மிகுந்த அளவில் சிரமப்படுத்துகிறது. அந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சிரமம்தான் இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடும், உயிரணுக்களே இல்லாத ஒரு நிலையும், அவர்களுடைய விதைப்பையில் இருக்கக்கூடிய இரத்த குழாயில் இருக்கக்கூடிய சுருக்கம்னு சொல்லக்கூடிய வெரிகோசீல் அப்படின்னு சொல்லக்கூடிய அடைப்புனால உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அல்லது உற்பத்தி அல்லது திறன் அல்லது உயிரணுக்கையே இல்லாத ஒரு நிலையோடு போராடுவது தான். 30 வயது 32 வயதில் தான் இன்றைக்கு இளைஞர்களுக்கு கல்யாணமே ஆகுதுன்னு சொல்லலாம். கல்யாணம் ஆன உடனே குழந்தைக்கான முயற்சியாக 1 வருடம் 2 வருடம் முயற்சி செய்து குழந்தை பிறக்கவில்லை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்லும்போது உயிரணுக்கள் இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுனால என்ன செய்தாலுமே உயிரணுக்கள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் உயிரணுக்களை தானமாக பெற்றுத்தான் குழந்தை பிறக்க வைக்க முடியும், அதுவும் IVF மூலமாக செயற்கை முறை கருவூட்டல்ல தான் குழந்தை பெற முடியும்னு சொல்லப்படும் போது நிறைய குடும்பங்களில் இது மனம் சார்ந்த, ஏன் உளவியல் ரீதியாக சில நேரங்களில் தம்பதிகள் பிரியக்கூடிய சூழல் கூட உருவாகி விடுவதை பார்க்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி நிலைமை ஏற்படும் போது நம்மில் நிறைய பேர் மாடர்ன் மெடிசன் சார்ந்த ஒரு மருத்துவ சிகிச்சையையோ அல்லது கூகுள் சார்ந்த ஒரு பரிசோதனை என்ன இருக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்வதற்கான தேடலையோ மட்டும்தான் செய்கிறோமே தவிர இயற்கை மருத்துவத்தில் நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை நாம் எதுவுமே செய்வது கிடையாது அப்படிங்கிறது தான் இதில் நிதர்சனமான ஒரு உண்மை.
கருமுட்டை பையில் கருமுட்டையே இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டாலும் சரி, அதே போல விதைப்பையிலே உயிரணுக்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டாலும் சரி, முறையான உடல் கழிவு நீக்கத்தோடு நாம் செய்யக்கூடிய சில சில மாற்றங்கள் 100இல் குறைந்தது 70 பேருக்கு இயற்கையாகவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி விடுவதையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை மருந்து, இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வெரிகோசில் சிரமத்தையும் அதே நேரத்தில் இந்த வெரிகோசில் சார்ந்த சிரமங்களால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, திறன் குறைபாடு, அமைப்பு குறைபாடு மற்றும் உயிரற்ற உயிரணுக்களாக சில நேரங்களில் உயிரணுவே இல்லாத ஒரு விந்துவாக இருக்கும்போது அதை படிப்படியாக மாற்றி ஒரு ஆரோக்கியத்தை நல்கவல்ல ஒரு சிறந்த மருந்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உயிரணுக்கள் அற்ற இந்த ஒரு நிலையை மாற்ற நமக்கு தேவையானது 3 சிறந்த மூலிகைகள் தான். ஒன்று கழற்சிக்காய், இரண்டாவது தென்னம்பாலை, மூன்றாவது நெருஞ்சில் முள். ரொம்ப அழகானது. பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் கிடைக்கக்கூடியது தான். கழற்சிக்காய் சுலபமாக கிடைக்கக்கூடியது, தென்னம்பாலையும் நமக்கு கிடைக்கக்கூடியது, நெருஞ்சில் முள்ளும் கிடைக்கக்கூடியது. இந்த மூன்றையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுக்கும்போது அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த உயிரணுக்களுடைய குறைபாடுக்கு 5 பெரிய காரணங்களை நாம் சொல்லலாம். முதலாவது வாழ்வியல் மாற்றங்கள் தான். நிச்சயமாக இன்றைக்கு நிறைய ஆண்கள் மதுப்பழக்கம், புகைப்பழக்கம், புகையிலை பழக்கம்னு சிறு வயது முதலே அவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்கிறார்கள். இந்த சிறு வயது முதல் கெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது நிறைய ஆண்களுக்கு பின்னால் அவர்களுடைய உயிரணுக்கள் சார்ந்த சிரமங்களோ குழந்தையின்மை நோயோ மிகப்பெரிய அளவில் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த சிரமம் நிரந்தர நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். இரண்டாவது பெரிய காரணம் இன்றைக்கு மற்ற நோய்களுடைய ஒரு இணை துணை நோயாக உருவாகுது. குழந்தை பருவம் முதலே நுரையீரல் மண்டல நோய் தொற்றுகளாலும் காசநோய் சார்ந்த தொற்றுக்களாலும் அவதிப்படும் போது, சிறு வயதிலேயே சர்க்கரை நோயால் அவதிப்படும் போது, கட்டுப்படுத்த முடியாத அதீத தைராய்டு நோயால் அவதிப்படும் போது, நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய சிறுநீரகம் புரதத்தை இழந்து செல்கின்ற ஒரு நோயாக அது குழந்தைகளை பாதிக்கும் போது, இவை அனைத்துமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயிரணுக்களுடைய குறைபாடுகளை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இந்த நோய்களுக்காக கொடுக்கக்கூடிய சில வகையான ஸ்டீராய்டு மருந்துகள் வேறு வழி இல்லை, அந்த நேரத்தில் அந்த சிகிச்சை அவசியம்னு அவசரகதியில் கொடுக்கப்பட்டாலும் கூட நாளடைவில் இந்த மாதிரி நோய்களை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம்.
மூன்றாவது காயங்கள். இன்றைக்கு ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொன்னாலே விளையாட்டுகளும் வீர விளையாட்டுகளும் குறைந்தா இருக்கிறது. ஒரு கிரிக்கெட் விளையாடும் போது கூட ஒரு பந்து விதைப்பையில் படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது, வலிகள் ஏற்படும் போது மட்டும்தான் அதை போய் நம்ம மருத்துவர்கிட்ட பரிசோதனை செய்கிறோமே தவிர, நிறைய ஆண்கள் இன்றைக்கு குழந்தை பருவத்தில் காயங்கள் படும்போது வீட்டில் சொன்னால் அம்மா அப்பா திட்டுவார்களோ அடிப்பார்களோங்கிற பயத்தில் இதை வெளிப்படுத்துவது கூட கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான்காவது ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? இன்றைக்கு வாழ்வியல் மாற்றங்கள் தான். மொபைல் ஃபோன், அதே போல் டிவி, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை மிக அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் நிறைய பேருக்கும், கதிரியக்கம் சார்ந்த வேலையில் இருக்கக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு ஒரு எம்ஆர்ஐ டெக்னீஷியன், ஒரு சிடி டெக்னீஷியன் அல்லது ஒரு எக்ஸ்ரே டெக்னீஷியனாக இருக்கும்போது வேலை சார்ந்து வேலை சாராமல் இருக்கக்கூடிய கதிரியக்கங்கள் இன்றைக்கு உயிரணுக்களுடைய ஒரு உருவாக்கத்தையும் சரி தேங்குதலையும் சரி பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம். ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது மரபணு ரீதியாக ஹார்மோன் ரீதியாக இன்றைக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, அமைப்பு குறைபாடு, அதோடைய நீந்துதல் தன்மையில் இருக்கக்கூடிய குறைபாடு, எண்ணிக்கை குறைபாடு, எண்ணிக்கை இல்லாத உயிரணுக்கள் இல்லாத ஒரு விந்துவாக அவை இருக்கும்போது அது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது மட்டும் இல்லை, இன்றைக்கு ஆண்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய சுய இன்பம்னு சொல்லக்கூடிய மாஸ்டுபேஷன் ஹேபிட்ஸும், அதே போல் சில நேரங்களில் அதீதமாக ஏற்படுகின்ற பால்வினை நோய்களுடைய தொற்றுக்களும் கூட இதற்கு பெரிய காரணமாக அமைகிறது. ஆசனவாயில் சில நேரங்களில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் ப்ராக்டைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிராஸ்டேட்டுடைய என்லார்ஜ்மெண்ட் சார்ந்த நோயாக சிறுவயதில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவென்றாலும் இன்றைக்கு இது சார்ந்த நோய்கள் இந்த உயிரணு குறைபாடுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இவை அனைத்திற்கும் மேலாக விதைப்பைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம், இரத்த குழாயில் இருக்கக்கூடிய சுருக்கங்களும் அடைப்புகளும் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடுக்கு மிக காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கு வெரிகோசீல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிரமத்தோடு ஒரு ஆண் குழந்தையின்மை நோய்க்காக மருத்துவரை அணுகும் போது முதலில் பரிந்துரைக்கக்கூடிய சிகிச்சையே இந்த வெரிகோசிலுக்கான அறுவை சிகிச்சை தான். அறுவை சிகிச்சை செய்து 6 மாத காலம் காத்திருப்புக்கு பிறகு கூட நிறைய பேருக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை ஏற்படுவது கிடையாது அப்படிங்கிற ஒரு வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். குழந்தைக்காக உயிரணுக்கள் தானம் பெற வேண்டுமா? ஒருவேளை தானம் பெற்று குழந்தை உருவாகும் போது ஏற்படுகின்ற உளவியல் ரீதியான சிரமங்களையும் மற்றதையும் நாம் எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிற கேள்வியும் நம்மை பயமுறுத்துவதாகவே இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்று பெற வேண்டும். அல்லது ஏற்கனவே வெரிகோசில் சார்ந்த நோயோடு அவதிப்பட்டோம், ஆனால் இன்றைக்கு அந்த நோய் தீர்ந்து விட்டது, வெரிகோசில் சார்ந்த சிரமங்களற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை ஏற்படவில்லை அல்லது ஏற்படுகிறது, ஆனால் உயிரணுக்கள் இறந்த உயிரணுக்களாக இருக்கிறதுன்னு இருக்கக்கூடிய சிரமங்கள் கூட இந்த கழற்சிக்காய், தென்னம்பாலை, நெருஞ்சில் முள் சேர்ந்த தீநீரை சாப்பிடும்போது படிப்படியாக மாற்றமடைவதை பார்க்க முடியும். உடலுடைய பித்த மிகுதின்னு சொல்லுவோம். இன்றைக்கு வாதம், பித்தம், கபம்ங்கிற 3 காரணிகளில் கபம் சார்ந்த உடலமைப்பை கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உயிரணுக்கள் பலமாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் பித்தம் சார்ந்த, வாதம் சார்ந்த உடலமைப்பை கொண்டவர்களுக்கு குழந்தையின்மை நோயே அவர்களுடைய உடலுக்கு கிடைத்த வரமாகவே இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த வாதம் பித்தம் சார்ந்த உடலமைப்பை கொண்டவர்களுக்கு பெரும்பாலும் உயிரணுக்களுடைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் உயிரணுக்களுடைய திறனில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும், ஏன் உயிரணுக்களுடைய நீந்துகின்ற திறனில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு இந்த பாதிப்புகளை குறைத்து, பித்தத்தை குறைத்து, வாதத்துடைய சீற்றத்தை குறைத்து, உயிரணுக்களுடைய நாளங்கள் உருவாக்குகின்ற இரத்த குழாய் நாளங்கள்லையும் சத்து நாளங்கள்லையும் உயிரணுக்கள் உருவாகி வெளிவருகின்ற நாளங்களில் இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் அடைப்புகளையும் மாற்றுவதற்கு கூட இந்த கழற்சிக்காய், தென்னம்பாலை, நெருஞ்சில் கஷாயத்திற்கு சக்தி உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எதுவுமே இன்று ஒரு மருந்தாக சாப்பிட்டு நாளை குணமாக்க முடியுமா? முடியாது. பொதுவாக உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, அமைப்பு குறைபாடு, செயல்பாடு குறைபாடு, நீந்துகின்ற தன்மையில் குறைபாடு, எண்ணிக்கை இல்லாத அல்லது எண்ணிக்கை குறைவாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள் சார்ந்த நோய்கள் அனைத்துமே தீருவதற்கு குறைந்தது 8 மண்டலங்கள் தேவை. அந்த 8 மண்டலங்களுக்கு இந்த கழற்சிக்காய், தென்னம்பாலை மற்றும் நெருஞ்சில் கஷாயத்தை சாப்பிடும்போது அவ்வளவு நல்ல பலன் கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த தென்னம்பாலை, நெருஞ்சில் மற்றும் கழற்சிக்காய் கஷாயத்தை வெறும் மருந்தாக மட்டும் சாப்பிடாமல் அது கூட வாழ்வியல் கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 தூண்களை ஒருங்கிணைத்து நாம் பயன்படுத்தும் போது அதுவே நம் ஆரோக்கியத்துடைய அடிப்படையாக உதவி நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mobisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.